இந்த வீடியோவை கடைசி வரை பார்ப்பவர்களுக்கு என்றும் ஜெயமே. coimbatore மாவட்டம் karamadai மற்றும் கோவில்பாளையம் அருகே ஒன்னிப்பாளையம் விளிச்சி கிராமத்தில் அமைந்துள்ளது மிகவும் சக்தி வாய்ந்த அருள்மிகு எல்லை karupparayan திருக்கோயில். இங்கு நாளுக்கு நாள் பக்தர்கள் கூட்டம் அதிகமாக காணப்படுகிறது. அது பற்றிய ஒரு பக்தர் தனது வலைப்பக்கத்தில் கூறியிருப்பது பற்றி பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக karupparayan கோவில் என்றால் குறி சொல்வது, சாமி ஆடுவது மற்றும் பிற நிகழ்வுகளையே நினைவு கூறுவோம். ஆனால் நான் இங்கு அனுபவித்தது வேறு விதமான ஆத்ம வளர்ச்சி. karupparayan என்பவர் பயம் காட்டும் சாமி என்றே பயந்த உள்ளத்தில் கண்கள் திறந்திருக்கும் நிலையில் புன்னகை முகத்தோடு அன்பின் உருவமாய் கண்டேன். ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் என் தந்தையை பார்க்க என் பிறந்த வீட்டிற்கு செல்வது போல் ஆனந்தம் கிடைக்கிறது எனக்கும் என் குடும்பத்தினருக்கும். இன்னும் அந்த மண் எமக்கு பற்பல நன்மைகளையும் நம்பிக்கைகளையும் வழங்கி வருகின்றது. நமக்காக இறைவன் மனித உருவில் வந்திருக்கும் இடம் போன்றே தோன்றுகிறது. இங்கு பல பேர்கள் வந்து பயனடைந்து ஆனந்தமாக இருக்கிறார்கள். பௌர்ணமி அன்று விடிய விடிய அம்மண்ணில் மக்கள் கூட்டம் கடலாய் குவிகிறார்கள். அமைதியாக, நிதானமாக, ஆர்ப்பாட்டமின்றி தூய மனதோடு காத்திருந்து இறை தரிசனம் செய்கிறார்கள். ஆனந்த ஆச்சரியங்கள் நிறைந்த கோவில் இது. அனைவரும் வந்து ஐயன் அருள் பெற்று இன்பமாய் வாழ்க. நன்றி ஐயா. இவ்வாறு அந்த பக்தர் கூறியிருப்பது மெய் சிலிர்க்க வைக்கிறது. அடுத்த பௌர்ணமி தினத்தில் உங்களோடு நேரலையில் நாங்கள்.